ஓசூரில் பள்ளி வாகனங்களை ஆய்வு செய்யும் சிறப்பு முகாம். தமிழகத்தில் செயல்படும் தனியார் பள்ளிகளில் பயிலும் மாணவ மாணவிகளை ஏற்றிச் செல்ல பேருந்துகள், வேன்கள் உள்ளிட்ட பள்ளி வாகனங்களின் தரம் குறித்து ஆண்டுதோறும் ஆய்வு செய்ய தமிழக அரசு போக்குவரத்து துறைக்கு உத்தரவிட்டுள்ளது. கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகள் திறக்க இன்னும் சில வாரங்களே உள்ள நிலையில் தனியார் பள்ளிகளின் வாகனங்களை ஆய்வு செய்து அனுமதி வழங்கிட தமிழ்நாடு அரசு போக்குவரத்து துறை வட்டார போக்குவரத்து அலுவலகங்களுக்கு உத்தரவிட்டுள்ளது. அதன்படி ஓசூர் வட்டார போக்குவரத்து அலுவலகத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் செயல்படும் தனியார் பள்ளிகளின் பேருந்துகள் மற்றும் வேன்களை ஆய்வு செய்யும் சிறப்பு முகாம் ஓசூரில் உள்ள வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் நடைபெற்றது. ஓசூர் வட்டார போக்குவரத்து அலுவலர் தலைமையில் நடைபெற்ற இந்த பள்ளி வாகனங்களின் சிறப்பு ஆய்வு முகாமில் ஓசூர் டிஎஸ்பி பாபு பிரசாந்த் முன்னிலையில் தனியார் பள்ளி வாகனங்களில் இருக்கைகள், அவசர உதவி கதவுகள், முதலுதவி பெட்டிகள், தீயணைப்பு கருவிகள் உள்ளிட்டவை குறித்து சாராட்சியர் பிரியங்கா, இந்திய ஆட்சிப்பணி மற்றும் வட்டார போக்குவரத்து அலுவலர் துரைசாமி தலைமையிலான குழுவினர் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டனர். மேலும் இவ்வாய்வின் போது தேர்வு பெறாத வாகனங்கள் மீண்டும் சீரமைத்து கொண்டு வர அறிவுறுத்தப்பட்டது. தீயணைப்பு துறையின் சார்பில் தீ விபத்து ஏற்பட்டால் அதை எப்படி கையாள்வது, தீயை எப்படி அணைப்பது, தீ விபத்தில் சிக்கிக் கொண்டவர்களை எப்படி காப்பாற்றுவது போன்ற செயல்முறைகளை ஓட்டுநர்களுக்கு பயிற்சி அளித்தனர்.
பண்ணி அதுக்கு ஒரு பே பண்ணிட்டு நம்ம நிர்வாகத்தெல்லாம் ஒரு அக்ரிமெண்ட் போட்டு நம்ம குழந்தைய ஏற்றி விட்றாங்க. ஏற்றி விடும்போது பார்த்தீங்கன்னா இப்போ ஏதாவது ஒரு ஊரில் ஏதாவது ஒரு சம் வருஷத்தில் ஏதாவது ஒரு இன்சிடென்ட் நடந்துருது. அது இருக்கு. நம்ம ஒசூரை பொறுத்தவரையிலும் ஆண்டவன் கிருபையில வந்து நம்ம இதில் ஒரு பெரிய இன்சிடென்ட் எதுவும் இல்லை. அது வந்து அதற்காக உங்களுக்கு எல்லாத்தையும் நான் வந்து எங்களது போக்குவரத்து சார்பாக அனைத்து ஓட்டுநர்களுக்கும் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி இந்த உதவியாளர்கள்லாம் இருப்பீங்க. ஒரு பள்ளி குழந்தைங்க வந்து ஸ்கூலை விட்டு இறங்கி வரும்போது ஏற்றி விடும்போது பேரண்ட்ஸ் இருப்பாங்க. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, இப்போ கையை பிடிச்சி ஏற்றி விட்டு போயிடுவாங்க, அதில் இஷ்யூ இருக்காது. இறங்கும் போது பார்த்தீங்கன்னா சரின்னு சொல்லிட்டு ஒரு பேரண்ட்ஸ் வேலைக்கு போயிருக்கலாம், இல்லை சரின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்க மாட்டாங்க. நம்ம இறக்கி விட்டு போகிற மாதிரி இருக்கும், ரோடை கிராஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த சூழ்நிலை சட்டம் என்ன சொல்லுதுன்னா, அந்த குழந்தைய ரோடை கிராஸ் பண்ணுற மாதிரி தான் அந்த உதவியாளர் கிராஸ் பண்ணி தான் விடணும் அப்படின்னு சொல்லுது. அது நீங்கள் நிறைய பேர் பின்பற்றிருக்கீங்க, ஒன்று ரெண்டு பேர் பின்பற்றினா இனிமேட்டு அதை ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னு சொன்னால் அந்த குழந்தை பஸ்ஸுக்கு முன்னாடியோ பின்னாடியோ வரும்போது அதுக்கு வந்து தெரியாது, ஏற்ற மாதிரி பஸ் வருதா, டூ வீலர் வருதா, ரோட்டில் எவ்வளோ ஸ்பீடில் வண்டி வரும்னு தெரியாது. அந்த பேருந்தின் உதவியாளருக்கு அந்த பொறுப்பு இருக்குது. இப்போ பள்ளி கல்வித்துறையில கூட இப்போ ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க, கம்பல்சரியாக வந்து பெண்கள் தான் வந்து அட்டண்டராக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பெண்கள் வந்து அட்டண்டராக இருக்கணும், அவங்களுக்கு நாங்கள் கண்டக்ட் லைசன்ஸ் கொடுக்குறோம். அவங்களுக்கு என்ன எலிஜிபிலிட்டினா பத்தாவது பாஸ் பண்ணியிருக்கணும். டென்த் ஸ்டாண்டர்ட் பாஸ் பண்ணால் கண்டக்ட் லைசன்ஸ் கொடுப்போம், அவங்க மட்டும்தான் அட்டண்டராக இருக்கணும். சப்போஸ் எங்ககிட்ட நான் பத்தாவது படித்த கேண்டிடேட் இல்லை நாங்கள் அப்படின்னு சொன்னால் அது வந்து நாங்கள் செக்கிங்கில் பார்த்துட்டோம்னா நாங்கள் அதுக்கு கேஸ் எழுதுறோம், அதுக்கு ஐயாயிரம் ரூபா ஃபைன் பண்ணுறோம், அதையும் நீங்கள் கட்டிட்டு தான் இருக்கீங்க. அதை அவாய்ட் பண்ணோம்னா பத்தாவது தேர்ச்சி பெற்ற பெண்களை நீங்கள் உதவியாளராக வச்சுக்கணும். அது வந்து உங்களுக்கும் சரி, எங்கள் பிள்ளைங்களுக்கும் அது பாதுகாப்பாக இருக்கும். அந்த பொண்ணுங்களை கூட்டு போய், பசங்களை கூட்டிகிட்டு போய், குழந்தைகளை கூட்டிட்டு போய் ரோடை கிராஸ் பண்ணி அந்த மாதிரி விடுறதுக்கு ஒரு ஏதுவாக இருக்கும். ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸில் மெடிசன் இருக்கணும். மற்றபடி வெஹிக்கிள் கண்டிஷன் நல்லா இருக்கணும். எமர்ஜென்சி டோர் கம்பல்சரியாக இரு நம்ம வச்சிருக்கோம், ஸ்கூல் பஸ் வச்சிருக்கோம். அந்த எமர்ஜென்சி டோர் திறக்குதா? ஏன்னா ஒரு ஆறு மாதம் யூஸ் பண்ணவே மாட்டோம். ஒவ்வொரு வண்டியில வந்து பார்த்தீங்கன்னா வண்டி பதிவு பண்ண வந்து எமர்ஜென்சி டோர் திறந்தே இருக்க மாட்டாங்க. ஏன்னா நெசசிட்டியே இருக்காது. ஒரு இடத்துல எங்கேயாவது கமுந்துட்டாவோ இல்லை எங்கேயாவது அன்வான்ட் சுச்சுவேஷன் வந்தால் தான் அதை திறப்போம். ஆனால் வந்து அந்த மாதிரி சூழ்நிலை வராது. ஆனால் நம்ம திடீர்னு ஒரு நாள் எமர்ஜென்சியாக போய் திறக்கும் போது திறக்க லாக் ஆயிரும், துரு பிடிச்சிருக்கோம், திறக்க முடியாது. அதனால ஒரு டிரைவர்ஸ் என்ன பண்ணணும், அட்லீஸ்ட் வீக்லி ஒன்ஸ் ஆகுது நீங்கள் ஒரு சாட்டர்டேவிலேயே என்ன பண்ணணும், அந்த எமர்ஜென்சி டோர் திறந்து திறந்து லாக் ஆகுதா, அந்த ஹைட்ராலிக் ஒர்க் பண்ணுதா, அந்த ஹைட்ராலிக் பேட்லாக்லாம் சரியா இருக்குதா? ஏன்னு சொன்னா ஒரு ஆத்தூர்ல ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு. என்னாச்சுன்னா ஹைட்ராலிக் வச்சு நம்ம திறக்க முடியும்னு சொல்லி ஹைட்ராலிக் வச்சு கொடுத்துட்டோம். இது ரன்னிங்ல என்னாச்சுன்னா என்ன ஆச்சு, என்னன்னா அவர் அந்த டிரைவர் சொல்றாரு, பக்கத்துல இந்த குழந்தை தாழ்பால் திறந்து விட்டுச்சா திறந்துச்சுன்னு சொல்லி.
பண்ண விரும்புறேன். நீங்க வந்து ஒரு ஒரு இன்ஸ்டிடியூஷனுக்கு ஒர்க் பண்றீங்க, ஒரு ஸ்கூல்ல ஒரு பஸ்ல நான் டிரைவரா ஒர்க் பண்றேன். நீங்க எக்காரணத்துக்கு கொண்டும் பயப்படவே கூடாது. இந்த ஸ்க்ரூ லூஸா இருக்கு, இந்த ஃபார் எக்ஸாம்பிள் ஹைட்ராலிக் இது சொல்றாங்க, டேப் இங்க வந்து இருபத்தி ரெண்டு ஐட்டம்ஸ் இருக்கு, டேப் ஓட்டி இருக்கணும், இந்த மாதிரி சிஸ்டம் வச்சிருக்கணும், டிரைவர் பாக்ஸ் சுத்தி அந்த சி அந்த கம்பார்ட்மெண்ட் மாதிரி இருக்கணும், அந்த மாதிரி நிறைய இருக்கு. ஸோ இது இயர்லி ஒன்ஸ் நடக்கிற இன்ஸ்பெக்ஷன். இப்போ பார்த்துட்டு ஒரு ஆறு ஏழு மாசம் கழிச்சு ஏதாவது ஒரு ஃபால்ட் வந்துச்சுன்னா கூட அது யாருக்கு தெரியுதோ இல்லையோ உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா தைரியமா நீங்க ரைஸ் பண்ணுங்க, ஏன்னா அதுதான் உங்களோட டியூட்டி. இன்னொன்னு என்ன அப்படின்னா, பேரண்ட்ஸுக்கு வந்து இப்போ ஒரு ஸ்கூலுக்கு பிள்ளைய வந்து படிக்க அனுப்புறாங்க, அவங்களுக்கு எந்த அளவு அந்த கிளாஸ் டீச்சர் தெரியுமோ, கிளாஸ் டீச்சர் மேல நம்பிக்கை, ஒரு டீச்சர் மேல நம்பிக்கை வச்சுதான் அனுப்புறாங்க. அதே மாதிரி அந்த கண்டக்டர் பிளஸ் அந்த ஹெல்ப்பர் ஒருத்தவங்க இருக்காங்கன்னு சொல்றாங்க, அவங்க மேல நம்பிக்கை வச்சுதான் ஸ்கூல் பஸ்ல வந்து குழந்தைய ஏத்தி விடுறாங்க. என் குழந்தை வந்து ஸ்கூலுக்கு போய் சேரும், திரும்பி வீட்டுக்கு வரும்ன்ற நம்பிக்கையே வந்து உங்க மேல இருக்கிற நம்பிக்கையில தான் ஏத்துறாங்க. அதனால வந்து அந்த நம்பிக்கையை வந்து நீங்க சார் சொன்ன மாதிரி இது வரைக்கும் ஒரு சின்ன இன்சிடென்ட் கூட நடந்தது இல்ல. அந்த நம்பிக்கையை நம்ம இது வரைக்கும் காப்பாத்திருக்கோம், இனி வரும் வருஷங்கள்லயும் காப்பாத்துவோம். ஆஹ் இன்னொன்னு என்ன அப்படின்னா, உங்க ஹெல்த்தை டேக் கேர் பண்ணிக்கோங்க. அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்க வந்து டயர்லெஸ்ஸா டிரைவ் பண்றீங்க, போவீங்க வருவீங்க, அட் the same time நீங்க கான்சென்ட்ரேட்டடா ரோட்ல, ஏற்கனவே அந்த அவேர்னஸ் ப்ரோக்ராமே நம்ம இதை சொல்லியிருக்கோம். உங்க ஹெல்த், இப்போ எனக்கு வந்து பிளட் ப்ரெஷர் இருக்கு, எனக்கு சுகர் இருக்கு அப்படின்னா நான் தான் டேப்லெட்ஸ் கரெக்டா சாப்பிடணும். நீங்க வந்து ஐயோ ஸ்கூலுக்கு டைம் ஆயிடுச்சு, ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் லேட் ஆயிடுச்சுன்னு உங்க ஹெல்த்தை பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா at the end of the day அது வந்து அந்த பஸ்ல வர அந்த நாற்பது குழந்தைங்களும் முப்பது குழந்தைங்களோட சேஃப்டியையும் பாதிக்கும். ஸோ அது டேக் கேர் பண்ணிக்கோங்க. மற்றபடி எனக்கு தெரிஞ்ச எல்லாமே ஆர்டிஓ சார் கவர் பண்ணிட்டாங்க டீடைல்ஸ் எல்லாம் சொல்லிட்டு. Thank you.
டிரைவர்ஸ் கண்டக்டர் வந்து சார் சொன்னாரு. இதுல எங்களோட பார்ட் வந்து ஒரு பஸ்ல ஆக்சிடென்ட் கம் ஃபயர் ஆயிடும் அல்லது ஃபயர் ஆயிடும். அந்த நேரத்துல நீங்க என்ன பண்ணணும்?
ட்ரையாங்கல், எரிபொருள், வெப்பம், காற்று, இந்த மூன்றும் ஒரு சரியான நேரத்தில் கலக்கும் போது ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் ஃபயர் உருவாகும். அந்த ஃபயரை எப்படியெல்லாம் நம்ம அணைக்கலாம்? தேவையான ஃபயர், தேவையற்ற ஃபயர். தேவையற்ற ஃபயர் அப்படிங்கிறது நம்மளே கணி ஒரு முடிவுக்கு வந்துடலாம். தேவையான ஃபயர் நம்ம டெய்லி வீட்டில் சமைப்போம். இப்போ அதுவே சமைக்கிறது வீடே எரியக்கூடிய அளவுக்கு வந்துருச்சுன்னா அது தேவையற்ற ஃபயர். சரி, எல்லா ஃபயரும் ஒரே மாதிரி அணைக்க முடியுமா அப்படின்னா முடியாது. கிளாசிஃபிகேஷன் ஆஃப் ஃபயர்ல வந்து A B C D E K அப்படின்னு உலக அளவில் வகைப்படுத்தியிருக்காங்க. அதில் வந்து திடப்பொருள், திரவப்பொருள், வாயு பொருள் அப்படின்னு மூணு நிலையிலையும் எரியும். ஒவ்வொன்றையும் எப்படி அணைக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இங்கே காட்டுங்க, போடு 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 சீக்கிரம். இப்போ ஏ கிளாஸ் ஃபயர் வந்து எரிந்து சாம்பலாகக்கூடிய ஒரு மெட்டீரியல் வந்து பெட்ரோல் யூஸ் பண்ண கொஞ்சம். ஓகே, எரிந்து சாம்பலாகக்கூடிய ஒரு பொருள் வந்து ஏ கிளாஸ் ஃபயர்ல வருது. இதுக்கு வந்து அந்த எரிபொருள், வெப்பம், காற்று இருக்குல்ல, இது மூணுல வந்து எதையாவது ஒன்று நம்ம ரிமூவ் பண்ணோமா அந்த ஃபயர் அணைஞ்சிடும். இப்போ எரிபொருள் இருக்கு, காற்று இருக்கு, இப்போ இதுக்கு அடுத்தது வெப்பமும் எரிஞ்சிட்டு இருக்கு. இப்போ எதையை நம்ம இதில் ரிமூவ் பண்ணோம் அப்படின்னா தண்ணியை பயன்படுத்தினோமா அந்த இடத்துல வெப்பத்தை நீக்கிடலாம். யூஸ் பண்ணு, ஒரு பக்கெட் எடுத்து ஊத்து. அண்ணே அணைச்சிரு அணைச்சிரு. இப்போ அவர் தண்ணியை பயன்படுத்தினாரு, அந்த எரியக்கூடிய பொருள் வந்து வெப்பத்தை இழந்ததுனால அந்த இடத்துல அந்த தீ அணைஞ்சிருச்சு. ரெண்டாவது பி கிளாஸ் ஃபயர். அங்க அந்த பக்கத்து இருக்கு. இந்த ட்ரம்ல வந்து வாட்டரை நிரப்பி வச்சிருக்கிறோம். இந்த பக்கம் அணைச்சிருப்பா இதை ஃபர்ஸ்ட் அணை. இங்கே கோணி, ஏய் ரெண்டு பேர் டக் டக்குன்னு போடு. பெட்ரோல் எங்க? ஏய் ஃபர்ஸ்ட் நீ அந்த பக்கம் தூக்கிட்டு போ, பெட்ரோல் போடு. இப்போ அந்த ட்ரம்மு ஃபுல்லாக தண்ணியை ஊற்றி இருக்கிறோம். அதற்கு மேலே வந்து பெட்ரோல் பயன்படுத்துகிறோம். ஏன் பெ இந்த இப்போ நம்ம ஃபயர் பண்ணும்போது எப்படி எரியுது அப்படின்னா தண்ணியோட அடர்த்தியும் எரிபொருள் பெட்ரோலோட அடர்த்தியும் கம்பேர் பண்ணும்போது பெட்ரோல் வந்து மேலே கம்மியாக அடர்த்தி கம்மியாக இருக்கிறதுனால மேலே மிதந்துருக்கு சார். அதனால இப்போ அதை வந்து பி கிளாஸ் ஃபயர், இது வந்து பி கிளாஸ் ஃபயரு. இதை நம்ம காற்றை தடை பண்ணி மட்டும்தான் அணைக்க முடியும். ரைட் போடுங்க. இப்போ ஆக்சிஜனை தடை பண்ண உடனே இது அணைஞ்சிருச்சு. இப்போ நம்ம வீட்டுக்குள்ள ஒரு சமையல் பண்ணும்போது ஒரு வானிலையில் இருக்கிற ஆயில் வந்து ஃபயர் ஆயிடுச்சு அப்படின்னா இதே மெத்தடில் கோணியோ அல்லது பெட்ஷீட்டோ தண்ணியில் நனைச்சி நம்ம இதை மாதிரி பயன்படுத்தணும். ஆனால் வே பயத்தில் தூக்கி எரிஞ்சோம் அப்படின்னா அது இன்னும் கீழே வலிஞ்சு ஃபயர் வந்து அதிகமாகிடும்.
தண்ணி ஏன் பயன்படுத்துவோம்? தண்ணி யூஸ் பண்ண, தண்ணி போடு. தண்ணி ஏன் பயன்படுத்தக்கூடாதுன்னு பாருங்க. தண்ணியை பயன்படுத்த உடனே பி கிளாஸ் பெட்ரோல், அதாவது லிக்விடா இருக்கக்கூடிய ஒரு ஃபயர் வந்து அதிகமாகும் தீ. ரைட், இப்போ கோணி போடுவோம். கோணி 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 டிரைவர் கண்டக்டர் ஒரு ஆளு கூப்பிடு. சீனி டிரைவர் கண்டக்டர்கிட்ட கொடு. ம், காற்றோட எதிர் திசையிலிருந்து ஓ நல்லா போடணும், சரியா பயன்படுத்தணும். ம், அடுத்து மறுபடியும் எடுங்க எடுங்க எடுத்துட்டு மறுபடியும் பெட்ரோல் ஊத்து. பெட்ரோல் வேற ஒருத்தர் கரெக்டாக கவர் பண்ணி போடுங்க. நம்ம காற்றை தடை பண்ணி தான் அணைக்கிறோம். ஓ, இப்போ இப்போ என்ன ஆகும்? இப்போ உங்களுக்கு ஃபயர் ஆகிடும், உடம்பு ஃபுல்லாக டஸ்ட் மெட்டீரியல் ஃபயர் ஆகிடும். அப்புறம் நீங்கள் அதை ரிமூவ் பண்ண முடியாது, இன்ஜுரி ஆகிடும். அடுத்து கொளுத்து கொளுத்து மறுபடியும் கொளுத்து. ஏய், நீ எதுக்கு கீழே எடுத்து எடுத்து வைக்கிற? கையில் வை, அதுக்கு தானே உன் வேலை. சும்மா வந்து அடுத்து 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 ஒருத்தர் கூப்பிடுங்க. ம், எல்லாரும் இந்த மாதிரி பண்ணீங்கன்னா ரியல் ஃபயர் அப்ப எப்படி இன்னும் ஃபயர் அதிகமாயிடும். எடை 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 எடுத்து கொண்டு எடுத்து போடு போடு, கரெக்டாக அணைக்க சொல்லு. ரைட்டு, ம், இது ஒரு டெமோவிலேயே நீங்கள் இந்த மாதிரி பண்ணால் அப்புறம் ரியல் ஃபயரில் எப்படி என்ன பண்ணுவீங்க? அந்த நேரத்தில் ஒரு பதற்றம் பயம் வந்துடும். பெட்ரோல் ஊத்துடாது. ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர்ஸில் சேஃப்டி பின் இருக்கும். பின் எடுத்தாச்சா? சேஃப்டி பின் எடுக்கணும். அதுக்கு அடுத்தது உங்களுக்கு ஹீட் எந்த அளவுக்கு தாங்கும் அவ்வளோ தூரத்தில் போகணும். இந்த ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் வந்து ஒரு நிமிஷம் தான் வேலை செய்யும். ஒன்பது நைன் ஃபீட் வந்து டிஸ்டன்ஸ் போகும். ஓகே, அணைங்க அணைங்க. யூஸ் பண்ணு யூஸ் பண்ணு யூஸ் பண்ணுப்பா. அப் ம் ரைட். அடுத்து ஆயில் ஆயில் ஊற்று ஆயில் ஊற்று. இவங்க ரொம்ப பக்கத்தில் வரக்கூடாது, டிஸ்டன்ஸ் கொண்டு.
சி கிளாஸ் ஃபயர் வந்து கேஸ் ஃபயர் வந்து எல்பிஜி ஃபயர் உதாரணத்துக்கு எடுத்துக்குவோம். அது வந்து அந்த நேச்சர் கேஸுக்கு ஸ்மெல் கிடையாது, கலர் கிடையாது. அதில் எத்தில் மெர்காப்டன் அப்படிங்கிற ஒரு கெமிக்கல் வந்து அரசு கலந்துருக்காங்க. அது நம்பர் ஒன் எக்ஸ்ப்ளோசிவ் மெட்டீரியல் அப்படிங்கிறதுனால அது கேஸ் வந்து லீக் ஆனால் ஃபயர் ஆகும். ஆனால் வீடு ஃபுல்லாக லீக் ஆச்சுன்னா என்ன ஆகும்? ஒரு வீட்டில் ஒரு மூடிய அறையில் வந்து லீக் ஆச்சுன்னா நிறையா கேஸ் இருந்தால் என்ன ஆகும் சொல்லுங்க, பக்கமாக வாங்க, தெரியுங்களா என்ன ஆகும்? யாருக்காவது ஃபயர் ஆகாது, வெடிச்சிரும் அந்த நேரத்தில். நம்ம வீட்டில் ஒரு எல்பிஜி சிலிண்டர்லேயோ அல்லது டியூப்லேயோ பர்னர்லேயோ லீக் ஆகிட்டு இருந்தது எரிஞ்சு எரியுது அப்படின்னா பிரச்சனை கிடையாது. ஆனால் ஒரு சிலிண்டரில் இருக்கிற கேஸ் ஒரு வீட்டு ஃபுல் வீடு ஃபுல்லாவோ அல்லது ரூம் ஃபுல்லாவோ கேஸ் பரவிடுச்சு அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப ஆபத்து. ஒரு சின்ன தீப்பொறி பட்டாலும் அந்த நேரத்தில் வெடிச்சிரும். அது அந்த பில்டிங்கே கொலாப்ஸ் ஆகிடும். உள்ள எவ்வளோ பேர் இருந்தாலும் இறக்கக்கூடிய சூழ்நிலை ஆகிடும். அதனால நம்ம என்ன பண்ணணும், அந்த மாதிரி ஸ்மெல் வந்துருச்சு, ரூம் ஃபுல்லாக கேஸ் பரவிடுச்சு அப்படின்னா நம்ம உடனடியாக லைட்டு ஃபேனு அந்த மாதிரி தீக்குச்சி உரசுறது அல்லது வேற செல் லைட் அடிக்கிறது, டார்ச் லைட் அடிக்கிறது, இந்த மாதிரி எதுவுமே பண்ணாமல் எல்லாரும் பாதுகாப்பாக வெளியில வந்துடணும். அடுத்த செகண்ட் வந்து ஃபயர் சர்வீஸுக்கு ஃபோன் பண்ணி சொல்லணும், கேஸ் சப்ளையருக்கு சொல்லணும், அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு சத்தமாக சொல்லணும், இந்த கேஸ் ஃபார்ம் ஆயிடுச்சு அல்லது ஃபயர் ஆகிட்டு இருந்தாலும் ஃபயர் ஆயிருக்குன்னு சொல்லணும். அவங்க வந்து உதவி பண்ணுவாங்க. அதுக்கு அடுத்தாப்புல நம்ம வீட்டில் வயதானவர்கள், நடக்க முடியாதவர்கள் அல்லது குழந்தைகள் இருந்தாங்கன்னா அவங்கள ஃபர்ஸ்ட் வெளியில கொண்டு வரணும். ஆனால் இது ஃபயர் ஆகிட்டு இருக்கும்போது, ஆனால் கேஸ் ஃபார்ம் ஆகிட்டு இருந்ததுன்னா நீங்கள் வயதானவர்கள் உயிர்கள் மட்டும் முக்கியம்னு நினச்சி வெளியில வந்துடணும். அடுத்தது ஃபயரை நம்ம அதெல்லாம் ஃபயர் சர்வீஸ் வந்து நம்ம வெளியே அந்த கேஸ் எல்லாம் வந்து நம்ம ஒரு மிஸ்ட் மாதிரி உருவாக்கி அந்த உள்ள வீட்டுக்குள்ள ஃபயர் இது ஃபைட் பண்ணுவோம். அப்போ அந்த ஓப்பன் ஏரோட மிக்ஸ் பண்ணி அந்த கேஸ் வந்து டைல்யூட் ஆகிடும். அப்புறமா டைமிங் கொடுத்து நம்ம அந்த பொருளெல்லாம் வெளியே கொண்டு வரலாம். வேல்யூபிள் திங்ஸ் கோல்டோ அல்லது பணமோ இருந்ததுன்னா நம்ம எடுக்கலாம். ஆனால் ஃபர்ஸ்ட் வந்து உயிர்களை மட்டும் காப்பாற்றிக்கணும். இப்போ ஏபிசி பார்த்தாச்சு. டி வந்து மெட்டல் ஃபயர் ஃபயர் வந்து sodium, potassium, uranium, lithium, titanium, பாதரசம் போன்ற மெட்டல்களும் ஃபயர் ஆகும். ஃபயர் வந்து டைரெக்டாக ஆகாது, ப்ராசஸிங்கில் ஆகும் அல்லது இன்டைரக்டாக வேறு ஏதாவது பொருள் எரியும் போது அந்த இடத்துல இருந்ததுன்னா ஃபயர் ஆகும். அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா டைரெக்டாக வாட்டர் அப்ளை பண்ணக்கூடாது. Water type of fire fighting நம்ம பண்ணக்கூடாது. இந்த ஏபிசிக்கு யூஸ் பண்ணக்கூடிய Powder type or C O two type வந்து யூஸ் பண்ணணும். ஏன் யூஸ் பண்ணக்கூடாதுன்னா அது பாய்சன்ஸ் கேஸ் உருவாகும், நம்ம ஸ்கின் அலர்ஜி ஜாஸ்தி ஆகும். ஸோ அதனால இந்த மெத்தடை பயன்படுத்தி கொண்டு வரணும். இது நம்ம வீட்டில் ஃபயர் ஆகாது, அந்த மாதிரி மெட்டல்ஸ் இருக்காது, தொழிற்சாலையில் இருக்கும். அதுக்கு கெமிக்கல் ஃபயர் சூட் அப்படிங்கிற ஒரு சூட் இருக்கு. அதை யூஸ் பண்ணி நம்ம ஃபயர் ஃபைட்டிங் பண்ணுறதோ அல்லது பொருட்கள் ரெஸ்கியூ பண்ணுறதோ பண்ணலாம். இப்போ ஏபிசிடி பார்த்தாச்சு. எலக்ட்ரிக்கல் ஃபயர் நெக்ஸ்ட் வந்து எலக்ட்ரிக்கல் ஃபயர் வந்து மின்சாரம் இருக்கா இல்லையான்னு நம்ம பாத் பார்க்க முடியும் சொல்ல முடியாது. அப்போ தொடுதல் உணர்வுல தான் நம்ம சொல்ல முடியும். அப்போ தொடுதல் உணர்வு நம்ம மேலே பாஸ் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம சொல்ல முடியாது, உடனடியாக சொல்ல முடியுமா? ஓவர் பாஸ் ஆயிடுது. அப்போ இன்னொருத்தரை காப்பாற்றணும் அப்படின்னா நம்ம ட்ரெஸ் மெட்டீரியல், உலர்ந்த ட்ரெஸ்ஸோ அல்லது விறகோ பிளாஸ்டிக் பைப் இந்த மாதிரி மெட்டீரியலை பயன்படுத்தி தள்ளி விடுறதோ அல்லது அவங்கள பிடிச்சி இழுக்கிறதோ பாதுகாக்கணும். ஒருவருக்கு பாஸ் ஆயிடுச்சு அப்படின்னு எலக்ட்ரிக்கல் பாஸ் ஆயிடுச்சுன்னா அதுக்கு அடுத்தாப்புல அது எப்படி அவாய்ட் பண்ணலாம் அப்படின்னா தரமான ஒயரை பயன்படுத்துறது, அடிக்கடி செக் பண்றது, இந்த மாதிரி மெத்தடில் நம்ம அதை பாதுகாக்கலாம். அடுத்தது kitchen fire, K class fire. இப்போ வீட்டில் ஒரு கிச்சனில் எல்லாமே இருக்கும், எலக்ட்ரிக்கல் இருக்கும், எல்பிஜி இருக்கும், ஆயில் இருக்கும், எரியக்கூடிய பொருட்கள் எல்லாமே அதில் மிக்சிங்காக இருக்கும். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னா ஒரு ஃபயர் ஆயிடுச்சுன்னா அங்கே எலக்ட்ரிக்கலை வந்து கட் பண்ணுறது ஃபர்ஸ்ட்டு நம்ம பா பார்த்துக்கணும். எலக்ட்ரிக்கல் பவர் கட் பண்ணுறதை நம்ம என்ஷூர் பண்ணிவிட்டு அடுத்தது ஃபயர் ஃபைட்டிங் பண்ணணும். அப்போ எல்பிஜி இருக்கும், அடுத்தது ஆயிலும் இருக்கும். இப்போ எதை எப்படி அணைக்கணும் அப்படிங்கிறத ஒவ்வொன்றா நம்ம பார்க்கணும். அப்போ எல்பிஜி ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஃபர்ஸ்ட்டு அதை கண்ட்ரோல் பண்ணணும். ரெகுலேட்டரில் ஏதாவது ஆஃப் பண்ண முடிஞ்சால் ஆஃப் பண்ணணும். அப்படி இல்லைன்னா இந்த பிளாங்கெட் மெத்தடில் அணைச்சிட்டு அந்த சிலிண்டர் வெளியில் கொண்டு வந்துடணும். அதுக்கு அடுத்தாப்புல ஆயில் ஃபயருக்கு நம்ம ட்ரை பண்ணி அணைக்கணும். இப்போ ஏபிசிடி கே வரைக்கும் நம்ம கிளாசிஃபிகேஷன் ஆஃப் ஃபயர் ஒவ்வொன்றும் எப்படி அணைக்கணும் அப்படிங்கிறது பண்ணலாம். இப்போ ஃபாரஸ்ட், இந்த மாதிரி ஃபாரஸ்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அங்கே ஃபயர் ஆகிட்டே வருது, ஓ விண்டு ஒரு பக்கம் அடிக்குது, ஏதோ ஒரு பக்கம் இருந்து ஒரு பக்கம் போகுது. அப்போ நம்ம முல்லா நமக்கு ஃபுல்லாக நம்மக்கிட்ட ஃபயர் ஃபைட்டிங் பண்ணுற அளவுக்கு ஈஸி ரோடு இருக்காது, அல்லது மெட்டீரியல் நம்மக்கிட்ட வாட்டர் இருக்காது. அப்போ இது என்ன பண்ணணும்னா ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ் விட்டு அங்கே போயிட்டு இடையில ஒரு கட் பண்ணணும். அந்த எரியக்கூடிய ஃபியூலை வந்து கிடைக்காத அளவுக்கு கட் பண்ணி விட்டு நம்ம எடுக்கணும். இதுக்கு உதாரணமாக நம்ம ரெகுலராக நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறது பண்ணிட்டு இருக்கிறது அந்த கரும்பு தோட்டம்லாம் பார்த்துருப்பீங்க. நம்ம சைடு கரும்பு தோட்டம் இருக்கும். இப்போ அந்த ஒரு தோட்டம் ஃபுல்லாக பல ஏக்கர் இருக்கிறது ஒரே டயத்தில் ஃபயர் ஆகிடும். நம்ம கண்டினியூட்டியாக போயிட்டு ஃபயர் ஃபைட்டிங் பண்ண முடியாது, ஏன்னா வெஹிக்கிள் போகாது, நம்ம மட்டும் தான் போக முடியும், அணைக்க முடியாது. அப்போ என்ன பண்ணுவோம்னா ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸு நம்ம பார்த்துட்டு அங்கே கரும்பெல்லாம் வெட்டி எடுத்தோமா சென்டரில் இது ஃபயர் போய் அதோட கட் ஆகிடும். இது எரிஞ்சது போக மீதி இருக்கிறத நம்ம காப்பாற்றலாம். சரி, வேற இப்போ வந்து நம்ம ஃபயர் சர்வீஸு ஃபயர் மட்டும் கிடையாது, ரெஸ்கியூவும் பண்ணுறோம். Fire road accident, road accident cum fire இருக்கும், வேற ஏதாவது பில்டிங் கொலாப்ஸ் இருக்கும். இப்போ அந்த மாதிரி நேரத்தில் நம்ம ஃபயர் சர்வீஸ் எப்படியெல்லாம் ரெஸ்கியூ பண்ணுறோம் அப்படிங்கிறத இப்போ நம்ம செஞ்சு காமிப்போம். நியரஸ்ட் இல்லாத இடம் அல்லது ஆம்புலன்ஸோ அல்ல வெஹிக்கிள்ஸோ போக முடியாத இடத்துல எப்படி ஒருத்தர் மாசா இருக்கிற ஒரு ஆக்சிடென்ட்ல நம்ம காப்பாற்றுறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ அவருக்கு வலது காலில் அடிபட்டிருக்கு, இன்னொருத்தர் எவ்வளோ தூரம் அவரை கூட்டிட்டு போக முடியுமோ ஒரு ஆம்புலன்ஸுக்கோ அல்லது வண்டிக்கோ இந்த மாதிரி கூட்டிட்டு கூட்டு போகலாம்.
கேர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தூக்குனா கொஞ்சம் ஈஸியா குறிப்பிட்ட அளவு வரைக்கும் தூக்கிட்டு போகலாம். Fireman lift, right. நம்ம டிபார்ட்மெண்ட்னே ஸ்பெசிஃபிக்காக இந்த மாதிரி ஒருத்தர் அடிபட்டவரை மேலே இருந்து கீழே இறக்குவோம், கீழே இருந்து மேலே தூக்கிட்டு லேடரில் போகிறதுக்கும் இந்த மாதிரி தூக்கிட்டு போனால் ஈஸியாக அவ்வளோ தூரம் வேணால் தூக்கிட்டு போகலாம்.
ரெண்டு காலும் அடிபட்டுருந்ததுன்னா
ரெண்டு காலம் அடிபட்டவங்களை இந்த உப்பு மூட்டை தூக்குறேன்னு சொல்லுவோம் இல்லையா, சின்ன பசங்களை விளையாடலாம், அந்த மாதிரி இந்த மாதிரி கூட்டிகிட்டு போகலாம்.
அடுத்தது
அடுத்தது
கன்சீவான லேடி கன்சீவான லேடி லேடிஸ்
ஒரு பெண் வந்து கர்ப்பமற்ற ஒரு பெண் வந்து அவங்கள பாதுகாப்பாக எப்படி ரெஸ்கியூ பண்ணுறோம் அப்படிங்கிறத பாருங்க.
கொடுப்பா. ஆ கையை போடு.
ம் வயிற்றுக்கு கீழ் பகுதியில் இந்த மாதிரி பிடிச்சிட்டு உள்ள வயிற்றுக்குள்ளே இருக்கிற பேபிக்கு எதுவும் பிரச்சனை ஆகாத அளவுக்கு ரெஸ்கியூ பண்ணணும். இறக்கி விடு. அதுக்கு அடுத்தது
சார் ரெண்டு பேரும் அதே கால் ஒரு கால் அடிபட்டுருக்குங்க.
ஆ
ரெண்டு பேரும்
த்ரீ அண்ட் ஃபோர் அண்ட்லாம் போட்டுப்போம்.
ஒரு கால் ஒரு கால் கால்
ஒரு கால் அடிபட்டவரை இரண்டு காலம் அடிபட்டு இருந்தாலும் இந்த மாதிரி அவரை ரெஸ்கியூ பண்ணி ஆம்புலன்ஸுக்கு அனுப்பி விடலாம். த்ரீ அண்ட் ஃபோர் அண்ட்
உள்ள காலை விடு, உள்ள காலை விடு.
இந்த மெத்தடில் ஹோல்ட் பண்ணால் ரொம்ப ஸ்ட்ராங்காக அவரை தூக்கிட்டு போகலாம்.
படுவோம்.
இப்போ ஒன்று அதான் நிறைய பேர் ஒரே ஒரு பஸ் ஆக்சிடென்ட் ஆகிடுது, ஸ்ட்ரக்சர் எல்லாம் இப்போ இந்த மாதிரி அங்கே இருக்கிறவங்களே நம்மளை ஒருத்தர் ஒருத்தரை காப்பாற்றி கொண்டு போய் ஆம்புலன்ஸில் அனுப்பலாம். சரி, ஃபர்ஸ்ட் எய்ட்.
நம்ம செய்யணும். ஃபர்ஸ்ட் ஆக்சிடென்ட் ஆன ஸ்பாட்ல இருக்கிறவங்க என்ன பண்ணுவோம்? பார்த்த உடனே என்ன பண்ணுவோம்? ஃபர்ஸ்ட் நூத்தி எட்டுக்கு ஃபோன் பண்ணிடுவோம் இல்லைங்களா? அடுத்து நம்ம என்ன பண்ணணும்? நம்மளால முடிஞ்ச உதவியை அவர் செய்யணும். இப்போ ஒரு இடத்துல நம்ம ஆக்சிடென்ட் பாக்குறோம், ஒன் ஜீரோ எயிட்டுக்கு ஃபோன் பண்ணிட்டோம், அவருக்கு போன் ஏதாவது உடஞ்சிருக்கு அப்படின்னா என்ன பண்ணுவோம்? ஃபர்ஸ்ட் அவருக்கு அந்த போனை சரி பண்ணணும் இல்லைங்களா? இல்லைன்னா பிளட் லாஸ் ஆகிட்டே இருக்கும். பிளட் லாஸ் ஆகிறதா இந்தியாவில அதிக உயிரிழப்புக்கு காரணமா இருக்கு. ஸோ பிளட் லாஸ் ஆகிறத ஃபர்ஸ்ட் தடுக்கணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் நம்ம கிட்ட ஏதாவது ஒரு பொருள் இருக்கும், கர்ச்சிப் இருக்கும், துணி ஏதாவது இருக்கும், இல்ல ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ்ல பஞ்சு வச்சிருப்பீங்க, ஏதாவது ஒண்ணு எடுத்து என்ன பண்ணணும்? அந்த மேல வச்சு ஒரு கட்டு போடணும். அப்படி கட்டு போட்டா பிளட் வெளியே வர்றது தடுக்கப்படும். அப்படி இருந்தா உயிரை நம்ம சேவ் பண்ணிட்டோம். அதுக்கு அடுத்து எலும்பே முழுக்க உடஞ்சிருக்கு அப்படின்னா எலும்பு வந்து உடஞ்சிருக்கு, மேல மேல ஒண்ணு கீழே ஒண்ணு, மேல கட்டையோ அல்லது பக்கத்துல என்ன குச்சி இருக்கோ எது இருக்கோ நம்ம கையில கிடைக்கிற பொருளை வச்சு மேல ஒண்ணு கீழே வச்சு ஒண்ணு வச்சு எந்த இடத்துல அடிபட்டிருக்கோ அதுல இருந்து ஆஃப் ஃபீட் டிஸ்டன்ஸ் விட்டு மேல ஒரு கட்டு கீழே ஒரு கட்டு போட்டு அப்படியே மடிச்சு என்ன பண்ணலாம், ஒரு உடம்போட சேர்த்து கட்டு போட்டு விடலாம்.
மைக்கு பக்கமாய்
இப்படி கட்டு போடுறதுனால என்ன ஆகும், அவருக்கு அந்த எலும்பு முறிஞ்சிருக்கு இல்லையா, அந்த முறிவோட வலியும் பிளஸ் பிளட்டும் வேகமா சர்க்குலேட் ஆகாம கொஞ்சம் ஸ்லோவா இருக்கும். அதனால என்ன பண்ண முடியும், ஹாஸ்பிட்டல் கொண்டு போற வரைக்கும் அவர் உயிரையும் சேவ் பண்ணலாம், அவரோட வலியையும் வந்து குறைக்கலாம். சரிங்களா?
ஆக்சுவலாக ரியல் ஃபயர் ஆகும்போது என்ன பண்ணணும்னு உங்களுக்கு தெரியாது. ஸ்கூலில் நம்மளும் டெமோ பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். ஆனால் நீங்கள் கவனிக்கிறீங்களா இல்லையான்னு தெரியல. கண்டிப்பாக டெமோ பண்ணும்போது கவ கவனிங்க, அல்லது உங்கள் ஸ்கூல்லேயே டெமோ அரேஞ்ச் பண்ணுங்கள். நாங்கள் வந்து பீரியாடிக்கலி டெமோ பண்ணி தரோம். கொஞ்சம் கவனிக்கணும். நீங்கள் ஒவ்வொருத்தரும் இதை எப்படி அணைக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. டைப் ஆஃப் எக்ஸ்டிங்யூஷர் இருக்குது, ஃபோம் இருக்குது, பவுடர் இருக்குது, வாட்டர் சிவோட் இருக்குது, கிளீன் ஏஜென்ட் இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு டைப்பான ஃபயர் எக்ஸ்டிங்யூஷரும் எப்படி ஆப்ரேட் பண்ணணும் தெரிஞ்சுக்கலாம். இந்த எலக்ட்ரிக்கல் ஃபயரை பற்றி சொன்னோம். அந்த இடத்துல வாட்டர் டைப் ஆஃப் ஃபயர் எக்ஸ்டிங்யூஷரை கண்டிப்பாக பயன்படுத்தக்கூடாது. தண்ணி
டேட் இருக்கும் சார், கண்டிப்பாக பின்னாடி.
ஆனால் எந்த ஸ்கூல் பஸ்ஸும் ஸ்லோவாக மட்டும் ஓட்டுறதில்ல சார், ஆமாம்,
வேகமாக போகிறாங்களா சார்? ஸ்பீடாக இருக்கு மேடம்.
வேகமாக ஓட்டுறது ஒரு பக்கம் ரோட்லேயே தான், நடு ரோட்டில் தான் நிற்க வைக்கிறாங்க.
அப்புறம் ஸ்டாப்பில் நிப்பாட்டுறதில்ல, எங்கே வேணுமோ அங்கே அப்படியே நிப்பாட்டுறாங்க. பின்னாடி முன்னாடி வண்டி வர்றதுன்னு கவனிக்கிறது இல்லை.
இல்லை, எப்பவும் சொல்கிறது அந்த மாதிரி நிப்பா. இது கம்ப்ளைண்ட் ரிப்பீட்டடாக வர லாஸ்ட் இயரும் சொன்னாங்க. இதுக்கு ஒரு ஃபோட்டோ எடுத்து போடுங்க, அவங்க லைசன்ஸை கேன்சல் பண்ணி விட்டுறலாம்.
ஆனால் மாட்டிக்கிறது இல்லை சார் இங்கே. அவன் அதான் சொல்கிறேன்,
ரொம்ப சீரியஸான அஃபென்ஸ் தான் ஸ்கூல் டிரைவர் ரேஷாக ஓட்டுறதுங்கிறது.
அப்படியே கொஞ்சம் வழி விடுங்க, எமர்ஜென்சி பார்த்துடலாம்.
லாஸ்ட் லாஸ்ட்
போங்க, நீங்கள் போங்க சார், வாங்க.
நீங்க இருங்கப்பா, அவங்க கூட மேடம்.
ஏதோ மூக்கல்ல கொஞ்சம் ஏறிக்கிட்டு ஓப்பன் பண்ணது அப்புறம் இந்த இந்த நீடில் இருக்கு இல்லையா, இது கீழே வந்துருச்சுன்னா உள்ள ப்ரெஷர்னு அர்த்தம். பச்சை கலர் பச்சை கலர் இருக்கு இல்லையா, அது இருக்குன்னா இதில் நம்ம லோட் ஆயிருக்குன்னு அர்த்தம். ஆ லோட் ஆயிருக்குன்னு அர்த்தம். ஒர்க் பண்ணோம். ஆ இந்த பக்கம் குறைஞ்சிருச்சுன்னா நம்ம ரீஃபில் பண்ணிக்கணும். தெரியுமில்ல உங்களுக்கு?
செக் பண்ணி பண்ணியிருக்கீங்களா? அதை எப்போ கடைசியாக செக் பண்ணீங்க?
கடைசி அது எப்போ பண்ணியிருக்கிறது? இருபத்தி நாலு நாலு இருபத்தஞ்சு வரல இருக்குது சார். இருபத்தி ஆறு நாளில் பண்ணியிருக்காங்க. இருபத்தி நாலு. ஆமாம் ஆமாம். இந்த உள்ள
சார் அந்த மாதிரி ரிட்டையர்ட் டிரைவர் வந்து மெதுவாக போகிறாங்க சார். சின்ன சின்ன பசங்களாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க தான் ரொம்ப ரேஷ் ரைடிங் சார். நிறைய ஸ்கூல்ஸ் எவ்வளோ சொன்னாலுமே கேட்கறதே இல்லை சார்.
என்ன சார், நம்ம சட்டம் என்ன சொல்லுதுன்னா, லைசன்ஸ் வாங்கி அஞ்சு வருஷம் முடிஞ்சவங்களும் நம்ம என்கேஜ் பண்ணிக்கலாம். அஞ்சு வருஷத்துக்குள்ள பண்ணக்கூடாது மேடம்.
ஸ்பீடு வச்சிருக்காங்க.
ஆ ஸ்பீடு
ஸ்பீட் லிமிட் பண்ணி தான் பண்ணுறோம் மேடம். லிமிட்
எவ்வளோ டைம் நாங்களும் வந்து எல்லா ஸ்கூல்ஸுக்கும்
ஸ்பீட் கவர்னர் இருக்குது மேடம். ஓன்லி ஸ்பீட் கவர்னர் வைக்கிறோம்.
சிட்டியில் ஃபார்ட்டி கிலோமீட்டரில் போனாலே ஸ்பீட் மாதிரி தெரியுது.
தெரியும் மேடம். அது நம்ம மேக்ஸிமம் ஐம்பது ஐம்பத்தி ஐம்பது கிலோமீட்டர் ஸ்பீடாக செட் பண்ணியிருக்கோம் மேடம்.
ரேஷ் டிரைவ் தான் பண்ணுறாங்க.
அவங்க அந்த தேர்ட் கியரில் ரேஸ் பண்ணி போனாங்கன்னா நாற்பது தான் போகும் மேடம். ஆனால் ஸ்பீடாக போகிற மாதிரி தெரியும் சிட்டிக்குள்ளே போகும்போது. மெயின் ரோட்டில் போகும்போது தெரியாது மேடம். அப்படி இருந்தாலும் ஒரு வார்னிங் கொடுக்கலாம் மேடம்.
இவங்க மேஜர் தப்பு என்ன பண்ணுறாங்கன்னா அங்கங்கே நிப்பாட்டிக்கிறாங்க, ஓரமாக நிப்பாட்டுறது
அது அது என்னன்னா மேடம், அது ஒ- ஒவ்வொரு பேரண்ட்டும் அவங்க வீட்டுக்கிட்டே நிற்கணும்னு நினைக்கிறாங்க. அதுதான் பிரச்சனையே. ஒரு இடத்துக்கு ஒரு பஸ் ஸ்டாப்புக்கு வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு வேலை ஈஸி. அவங்கவுங்க நாலு வீடு நாலு பேர் சேர்ந்து அந்த நிறுத்தணும்னு நினைக்கிறாங்க. இல்லைன்னா அடுத்து நமக்கு ஒரு கம்ப்ளைண்ட் சொல்றாங்க, ஏன் குழந்தை ஏற்றிட்டு போகலன்ட்டு. சார்ட் பண்ண மேடம்.
Incoming voice. Mobile bus தான். ஆ? ஆ? இது ஸ்பீட் போடி.